என் பேர் ஸ்ரீ விஜயகுமாருங்க நான் வந்து கோயம்புத்தூர் பாசன கெண்பாளையம் பழையூர்ல கிரவுண்டில் கிளாஸ் எடுத்துகிட்டு வரேங்க சென்ட் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமி இது வந்து நாங்கள் தொடர்ந்து ஒன்பது தடவையாக நேஷ்னல் டெல்லி நடந்த டார்கட்டா ஸ்டேடியத்தில் போட்டிக்கு போயிருந்தோம் எல்லா பேருமே கோல்டு மெடல் வாங்கினாங்க இது வந்து நாங்கள் வந்து அதிகமாக வந்து ஃபீஸ் வாங்கோ இதுவும் கிடையாதுங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கள் ஏழை குழந்தைகளும் பெரியவங்க எல்லாரும் படிக்கிற மாதிரி நாங்கள் கிரவுண்டில் அது போக கற்பகம் காம்ப்ளெக்ஸ் தியேட்டரில் நடக்க தடோம் கரும்புத்தம்பட்டி சின்னையம்பாளையம் இந்த கோயம்புத்தூர் காலேஜ் ஸ்கூலு நிறைய பக்கம் நடத்தி வர்றாங்க தொடர்ந்து நாங்கள் கோல்டு மெடல் இருக்கோம் இப்போ வந்து கேரளா தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் டெல்லி போயிருந்தோம் கராட்டே சிலம்பம் தேக்கோண்ட இதில் பிரிவில் நாங்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு கோல்டு மெடல் வாங்கினோம் பதினே பதினாறு வரை சில்வர் வாங்கினோம் ஒரு கிட்ட மெடல் தேர்டு மெடல் வாங்கினோம் அப்படி நாங்கள் நல்லபடி கப்போஸ் நடத்திட்டு வர்றாங்க இதில் வந்து எங்களுக்கு அதிகமாக நிறைய எல்லாம் ஏழை குழந்தைங்க தான் இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலு ஒரு நாங்கள் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு இலவசமாகத்தான் எடுத்துகிட்டு இருக்கோமே தவிர மற்றவங்ககிட்ட எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு கிடையாதுங்க இது மேலும் மேலும் நம்ம கராத்தே ஸ்கூல் நல்லபடியாக நடந்து நல்ல பேரும்புகள் வாங்கணும் தான் என்னுடைய எண்ணம் அதுபோல் நாம் வந்து இல்லை பாப்பினை மலத்தில் சந்தானம் கலெக்டர் இருந்த டைமில் தொடர்ந்து அவர் அஞ்சு வருஷம் தான் அவருக்கு ஆச்சு ஆனாலும் ரெண்டு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எங்களுக்கு ஏழு தடவை வந்து பெஸ்ட்டு கராட்டி அவார்டு கொடுத்தாருங்க அப்போ அவர் அதே மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்கள் அது வருஷம் வருஷம் நாங்கள் மெடல்களும் ப்ரைஸ்களும் வாங்குறது வழக்கம் எல்லோரும் நல்லா ஹெல்ப் இருக்காங்க கோயம்புத்தூர் உள்ள மக்கள் எல்லோரும் அங்கே வந்து ஸ்டேட்டில் வந்து எல்லா முப்பத்தஞ்சு ஸ்டேட்டில் வந்தாங்க கேரளா தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா பல பல எல்லா நாடுலேருந்து வந்தாங்க இதே இதே இப்போ வின் பண்ணுறவங்க எல்லா பேருக்கும் ஜெய்ப்பூரில் வந்து வச்சுருக்குறாங்க இன்டர்நேஷ்னலுக்கு வச்சுருக்குறாங்க அதிலேருந்து போயிடுச்சவங்க எங்களுக்கு வந்து ஒலிம்பிக்ஸில் சேர்த்துறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்கள் இதில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேல் இருக்காங்க இப்போது இப்போது ஆயிரத்துக்கு மேலே ஸ்டூடெண்ட் என்னங்க முப்பத்தஞ்சு நாடு வர்றாங்க ஆமாங்க இன்றைக்கி நாங்கள் வந்து இங்கே வின் பண்ண குழந்தைங்கள கலெக்டர்கிட்ட நாம் காமிக்கிறதுக்கும் நம்ம நாடு எல்லோரும் செய்கிறதுக்கும் நம்ம பிள்ளைங்களை அறிமுகப்படுத்துறதுக்காக கலெக்டர்கிட்ட வாங்கிக்க வந்துடும் கோயமுத்தூர் பாப்பநேக்கன்பாளையம் நூறடி ரோடு கணம்பதி சின்னையம்பாளையம் கருமத்தம்பட்டி சங்குதிப்பாளையம் எல்லாம் வந்து செல்வ பாண்டியன் விஜயகுமார் நடராஜு அமல்ராஜு கதிரவன் இந்த மாதிரி என் பேர் ஆதேஷ்யன் இங்கேருந்து நாங்கள் டெல்லி போய் கராத்தே டோர்னமெண்ட்டுக்கு போனோம் அதில் நான் ரெண்டு கோல்டு அப்புறம் மூணு பிரான்ஸ் வாங்கினேன் அப்புறம் நிறையா இருந்து டெல்லிக்கு வந்திருந்தாங்க டோர்னமெண்ட் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது ஆனால் டஃப்பாக தான் இருந்தது ஆனால் நான் ஜே ஜே வின் பண்ணிட்டு வந்துட்டோம்